அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜெபம் கலந்த வணக்கம். His Eminence D Simon Cardinal Lourdusamy Training Academy, சுருக்கமாக DSCL Training Academy ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 4 ஆண்டுகள் நிறைவடைந்து 5வது ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறது. இந்த நேரத்தில் இந்த பயிற்சி வகுப்பிற்காக பல்வேறு விதங்களில் உதவி புரிந்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லாருக்கும் மேலாக இதுநாள் வரையில் நம்மை தமது வல்லமை நிறைந்த கரத்தால் வழிநடத்துகின்ற எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி கூறுவோம். அவருடைய அருட்துணையால் நாம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நம்மையெல்லாம் ஒருங்கிணைத்து வழிகாட்டி இந்த பயிற்சி மையத்தை வெற்றி பாதையில் நடத்தி செல்பவர் நமது பாசத்திற்குரிய பேரருட் தந்தை சுவாமிநாதன் அடிகளார் அவர்கள். அவருடைய சிந்தனை பல விதங்களில் பல நபர்களால் செயல் வடிவம் பெற்று அவருடைய வழிகாட்டுதலில் இன்று அதனுடைய பலன்களை நாம் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே தந்தை அவர்களுடைய முயற்சிக்கும் அவருடைய தொலைநோக்கு பார்வைக்கும் கிராமப்புற மாணவ மாணவியருடைய முன்னேற்றத்திற்கு அவர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் நாம் நன்றி கூறுவோம். அவரோடு இணைந்து எண்ணற்ற அருட்தந்தையர்கள் நமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அனைவரையும் இந்த நேரத்திலே நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். மிக முக்கியமாக இந்த பயிற்சி வகுப்பு தொடர்ந்து நடைபெற உங்களை ஒவ்வொரு நாளும் கண்காணிக்க ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்படுகின்ற அருமை சகோதரர் பீட்டர் அவர்களுக்கும் அவரை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் அந்த குழுவிற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகின்றோம். அவர்களுடைய அயராது உழைப்பு, தியாகம் இன்று நமக்கு எண்ணற்ற பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்த நிலையில் பயிற்சி பெறுகின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டுகின்றேன், நன்றி கூறுகின்றேன். என்றால் விடாமுயற்சியோடு கொடுக்கின்ற பணியை சிறப்பாக செய்து நீங்கள் இப்போது வெற்றி கனியை பறித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக நமது மையத்திலிருந்து ஏறக்குறைய 19 பேர் அரசாங்க வேலையை உறுதி செய்திருக்கின்றீர்கள். எனவே உங்களை பாராட்டுகின்றேன். மேலுமாக இந்த பயிற்சி மையமானது இன்று பரவலாக வளர்ந்திருக்கிறது. அரசகுழி, மைக்கேல்புரம், எறையூர், கடலூர், புதுப்பாளையம் என்று பல்வேறு இடங்களிலும் பயிற்சியை அளிக்கின்ற அளவிற்கு நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இது பயிற்சி என்று சொல்வதை விட இதன் வழியாக இந்த சமூகத்திற்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் பின்புலமாக இருந்து தக்க நேரத்தில் நமக்கு தோள் கொடுத்து உதவி கொண்டிருப்பவர் நமது கர்தினால் ஆண்டகையினுடைய தங்கை மகன் திருவாளர் வின்சென்ட் அவர்கள். அவருடைய உதவியினால், அவருடைய தாராள உள்ளத்தால் நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அவருக்கு நன்றி கூறுகின்றோம். அவருக்காகவும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்காகவும் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த இனிய நாளிலே ஜெபம் கலந்த வாழ்த்துக்களை கூறுகின்றேன். நன்றி.